Hi friends, Kovai driver. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கோம். கஸ்டமரை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் நைட் ஸ்டே பண்ணிக்கோங்க, காலையில் நேரத்தில் போயிருங்க, நான் ஒரு லொக்கேஷன் தர்றேன், அங்கே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம லொக்கேஷன் வாங்கி மேப் ஆன் பண்ணோம். 8 கிலோமீட்டர் 1 மணி நேரம் கடிச்சு. ஐயோ, இது என்னடா கொடுமை, இதே 1 மணி நேரத்தில் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு போயிடலாம்னு யோசிச்சுட்டு நிற்கும்போது ஒரு ஆட்டோக்காரன் வந்தார். ஆனால் என்னென்ன இது மேப்பில் 1 மணி நேரம் காட்டுது, அவ்வளோ டிராஃபிக்கான்னு கேட்டேன். நார்மல் டிராஃபிக் தான் தம்பி, சென்னை டிராஃபிக் ஹெவியாக இருக்குது, இது நார்மல் டிராஃபிக் தானே. அப்படியானான்னு சொல்லிட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு போயாச்சு. ரூமுக்கு அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து படுத்து தூங்கினோம். தூங்கின எந்திரிச்சு ஒரு 4 மணிக்கு எங்கேயும் சுற்றலை, 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு அப்படியே உளுந்தூர்பேட்டை ரோட்டில் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இளையராஜா பாட்டு கேட்டே போனோம். ஜாலியாக இருந்துச்சு. என்னென்னா இளையராஜா பாட்டு போட முடியாது, போட்டால் காப்பி ரைட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டுருக்கேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படியே வந்துகிட்டே இருந்த ஃப்ரெண்ட்ஸ், மேல்மருவத்தூர் வந்துச்சு. சாமி கும்பிட்டோம். வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா டக்குன்னு வந்துருச்சு, நான் கவனிக்கல, அதனால் எடுக்க முடியல. அப்படியே வந்துட்டு வந்து சேலத்துலேயே அதே தான். ஆனால் சேலத்தில் நின்று செல்லில் எடுத்துட்ட வீடியோ. முத்துமலை முருகன் காருக்குள்ளே உட்காந்து சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், சென்னை வந்து எனக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுச்சு. நான் ஏன்னா சென்னையில் நான் கார் ஓட்டினதே இல்லை, எல்லா ஊரும் ஓட்டியிருக்கு, சென்னையில் ஓட்டினதில்லை. அதனால் சென்னை எனக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுச்சு. அதுக்காக தான் மெயினாக அந்த வீடியோ எடுத்தேன். சென்னையில் நைட்டு கஸ்டமர் இருக்கும்போது எடுக்க முடியல, காலையில் எடுத்தேன். ஆனால் ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ எடுத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.